பெண் பிள்ளைகளை பெற்று வளர்க்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னு பெற்றோர்கள் அடிக்கடி சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். என்ன அது பெண் பிள்ளைகளை மட்டும் இப்படி சொல்றாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது தான் சில சம்பவங்கள் நமக்கு தெளிவுபடுத்தும். ஆமா, அது கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படின்னு. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் இன்றைய தினம் மஸ்கெலிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சாமிமலை பகுதியில நடந்திருக்கு. பதினாறு வயதுடைய ஒரு சிறுமி இன்று காலை காணாமல் போயிருக்கிறதா தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த சிறுமி எப்பவுமே அவங்க பாட்டி வீட்டில தான் இரவு நேரத்துல தூங்குறதாவும் தாயும் தந்தையும் தோட்ட வேலைக்கு செல்றதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ வழமை போல இன்னைக்கு தாயும் தந்தையும் தோட்ட வேலைக்கு சென்று திரும்பி வந்து பார்க்கும்போது சிறுமியை வீட்டுல காணல அப்படின்னு போலீஸ்ல முறைப்பாடு கொடுத்திருக்கிறாங்க. இவங்க போலீசாரிடம் முறைப்பாடு அளிக்கும் போது ஒரு முக்கியமான தகவலை போலீசாருக்கு வழங்கியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, அவங்க வேலைக்கு செல்லும் போது அந்த பகுதியில சந்தேகத்துக்கு இடமா ஒரு வெள்ளை நிற சிறிய ரக வேன் ஒண்ணு அந்த பக்கமா போனது. அந்த வேன் வந்து ரொம்ப பார்க்க சந்தேகத்துக்கு இடமா இருந்தது அப்படின்னு போலீசாருக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வேனுடைய இலக்கம் வந்து பி ஹெச் எண்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு அப்படின்றதையும் அவங்க தகவல் கொடுத்திருக்கிறாங்க. எனவே இந்த அடிப்படையில அந்த சிறுமியை கடத்திட்டு போயிருக்காங்களா இல்ல அந்த சிறுமிக்கு என்னாச்சு அப்படின்ற விசாரணையை போலீசார் மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. இந்த நிலைமையில போலீசார் பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பு ஒண்ணு விடுத்திருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பி ஹெச் எண்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணுன்ற இலக்கம் கொண்ட வெள்ளை நிற வேனை நீங்க யாராவது பார்த்தா உங்களுக்கு அருகில் உள்ள போலீஸ் நிலையத்துல அதை அறிவிங்க, அவங்களுக்கு அந்த தகவலை வழங்குங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்றது ரொம்ப பெரிய விஷயம். நீங்க யாராவது பார்த்தாலும் போய் சொல்லிருங்க. அது மட்டும் இல்லாம உங்க வீட்டுல இந்த மாதிரி சிறுமிகள் இருந்தா அவங்கள ரொம்ப கவனமா பாத்துக்கிறது உங்களோட பொறுப்பு.